Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
நடந்து சென்ற டெலிவரி ஊழியர் நொடி பொழுதில் மோதிய ஆட்டோ. டிரைவரின் மனிதநேயமற்ற செயலால் நடந்த விபரீதம். துடிக்க துடிக்கச் சென்ற அப்பாவியின் உயிர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமார். 48 வயதான இவர் பிரபல தனியார் உணவு டெலிவரி ஆப்பில் ஊழியராக பணியாற்றி வந்தார். அதன் மூலம் கிடைத்த வருமானத்தில் குடும்பம் நடத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த ஜூலை 31ஆம் தேதி நள்ளிரவில் விஜயகுமார் காமராஜர் சாலையில் தனது வாகனத்தை நிறுத்திவிட்டு செல்போனில் போன் பேசிக்கொண்டே சாலையின் ஓரம் நடந்து சென்றார். அப்போது அதிவேகத்தில் வந்த ஆட்டோ ஒன்று சாலையின் ஓரம் நடந்து சென்ற விஜயகுமார் மீது அதிவேகத்தில் மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட விஜயகுமார் பலத்த காயமடைந்தார். உடனே ஆட்டோவை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய டிரைவர் மனிதாபிமானமே இல்லாமல் விபத்தில் சிக்கிய விஜயகுமாரை சாலையின் ஓரம் இருந்த கோவில் முன்பு அமர வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் இரவு முழுவதும் அங்கேயே இருந்த விஜயகுமார் எந்தவித உதவியும் கிடைக்காத காரணத்தால் பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த உருளையன்பேட்டை போலீசார் விஜயகுமார் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதில் அதிவேகமாக வந்த ஆட்டோ சாலையின் ஓரம் நடந்து சென்ற விஜயகுமாரின் மீது மோதுவது பதிவாகியுள்ளது. ஆனால் விபத்தில் காயமடைந்த விஜயகுமாரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பாமல் அவரை சாலையின் ஓரமே விட்டுவிட்டு அங்கிருந்து ஆட்டோ ஓட்டுநர் தப்பிச் சென்றது சிசிடிவி மூலம் வெளிச்சத்திற்கு வந்தது. இந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. பலரும் ஆட்டோ ஓட்டுநரின் மனிதாபிமானமற்ற செயலுக்கு கண்டனம் தெரிவிப்பதோடு விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்றவரை விரைந்து கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்து வருகின்றனர். இதனிடையே விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த உருளையன்பேட்டை போலீசார் விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற ஆட்டோ ஓட்டுநரை வலைவீசி தேடி வருகின்றனர்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.